Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆயிலர்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஃபோர் வீலர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டியை பொறுத்தவரை நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச வண்டி தான். இது இந்தியாவில் த்ரீ வீலர் மேனுஃபேக்சரிங்கில் ரொம்ப பிரபலமாக இருந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். இந்த கம்பெனிலேருந்து இப்போதைக்கு ஒரு ஃபோர் வீலர் லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சார்ஜிங் எல்லாமே ஈஸியான முறையில் பண்ண மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, பில்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். நார்மல் வண்டி மாதிரி. அது மாதிரி டச் ஸ்க்ரீன் இன்ஃபர்டைன்மெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. அதனால் கிராமத்து ரோடாக இருந்தாலும் சரி, டவுன் ரோடு இந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாமே சூட்டபுளாக இருக்கும். ஆயிரத்தி இருநூற்றம்பது பேஜ் லோடு கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. பக்காவான ஒரு பேலோடிங் அண்ட் பில்ட் குவாலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. நிறைய விதமான மாடலில் வருது. வேரியன்ஸு, கண்டெய்னர் டைப்பு, சாதா பாடி, ஹாஃப் பாடி டைப்பு, இதை மாதிரி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல ப்ரொவிஷன்ஸ் இருக்குது. நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நல்ல கரடு முரடான சாலைகளுக்கு ஏற்ற மாதிரியே கொடுத்துருக்காங்க. ரியல் ரேஞ்சுன்னு சொன்னால் நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்கு மேலே கிடைக்கும்னு சொல்லாங்க. டூ டென் கிலோமீட்டர் ரேஞ்சு கொடுத்துருக்காங்க அதோட ஸ்பெசிஃபிகேஷனில். மற்றபடி பார்த்தோன்னா ரோடு கண்டிஷன் எந்த மாதிரி இருந்தாலும் அதையெல்லாம் தாங்குற மாதிரி தான் நல்லா ரஃப் அண்ட் டஃப்பாக தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ஏசி ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நைட் விஷன் அசிஸ்ட் பண்ண மாதிரி இருக்குது. நல்ல நமக்கு வந்து முக்கியமாக வந்து இந்த வைப்பர் எல்லாமே செட்டப்பு பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. அதாவது நல்ல பெரிய அளவில் விண்ட் ஸ்க்ரீன் எல்லாம், ஃபாஸ்ட்டு சார்ஜிங், பதினஞ்சு நிமிஷத்துலேயே நூறு கிலோமீட்டர் போகிற மாதிரி சார்ஜிங் ஏற்ற மாதிரி ஃபெசிலிட்டி எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஐபிஎஸ் சிக்ஸ்டி செவன் சொல்லக்கூடிய வாட்டர் ப்ரூஃப் பேட்ரி இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல முதலீடு செய்தாலுமே அதுக்கு அதிகமாகவே சம்பாதிக்க மாதிரி அமைப்பில் தான் இந்த வண்டியை டிசைன் பண்ணி பல்வேறு விதமான உபயோகத்து பயன் பால் கொண்டு போகிறது, சிலிண்டர் கொண்டு போகிறது, ஃபுட் ஐட்டம்ஸ் கொண்டு போகிறது, அப்புறம் ஃப்ரண்ட் கொலிஷன் அலர்ட்னு சொல்லி ஒரு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே சென்சார் பேஸ்டாக இருக்குது. முன்னால் ஏதாவது தடை இருந்துன்னா அதை பார்த்து வண்டி இடிக்காமல் இருக்க மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் இந்த லைட் கமர்ஷியல் வெஹிக்கிளில் வந்து இப்போதைக்கு இந்த வண்டி தான் முத முத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ரோல் அரெஸ்ட் டிவைஸ் அப்படின்னு ஒன்று சொல்லியிருக்காங்க. வண்டி ஓவர்டேக் பண்ணும்போது டக்குன்னு திரும்பும் போதெல்லாம் வந்து ரோல் ஆகாமல் இருக்கக்குள்ள செட்டப் எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ ஏபிஎஸ் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முக்கியமாக இருக்குது. ஹெட்லைட் எல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு இன்டிகிரேட்டட் டைப்பில் இருக்குது. பக்காவான டிசைன்னே சொல்லலாம் இதை. மற்றபடி பார்த்தோன்னா நிறைய லோடு ஏற்ற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக வந்து இந்த வண்டியில் நாற்பது புள்ளி ரெண்டு ஹார்ஸ் பவர் பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது. நூற்றி நாற்பது நியூட்டன் மீட்டரை கொடுக்குது. இதில் வந்து தொண்ணூற்றி ரெண்டு சதவீதம் வரைக்கும் எஃபிஷியன்சி நல்ல ஒரு பலனை கொடுக்குது. இந்த வண்டி வந்து எழுபது கிலோமீட்டர் டாப் ஸ்பீடு போகக்குள்ள டிசைன் தான் இந்த இது பண்ணியிருக்காங்க. ஸோ பக்காவான டிசைன். எல்லா ஸ்டேட்லேயுமே இது நல்ல சர்வீஸ் சென்டர் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மற்றபடி பார்த்துக்கிட்டோன்னா இதில் வண்டியில் முக்கியமான விஷயம் வந்து இந்த லோடு டைப்பு எட்டு புள்ளி ரெண்டு அடி நீள லெந்தில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளாட் பெட்டு டைப் வருது, பிக்கப் வேனுக்குள்ளே இருக்குது, ஹைடெக் டைப் இருக்குது, டெலிவரி வேன் டைப் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு விதமான கஸ்டமைசபிள் டைப்பில் கொடுத்துருக்கனால அவரவர் தேவைக்கேற்ற மாதிரி அதை வாங்கிக்கலாம். இந்தியாவிலே முதன் முதல்ல அடாஸ் எனேபிள்டு கமர்ஷியல் வெஹிக்கிள்னு சொன்னால் இதுதான். எல்சிவியில் அடாஸ்ன்னு சொல்லும்போது இந்த லைன் வந்து சேஞ்ச் ஆனால் நமக்கு தெரிவிக்க மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, நல்ல ஈஸி டிரைவிங்காக இருக்கும். இந்த வண்டி இன்ட்ரோடக்டரி ப்ரைஸ்னால எட்டு புள்ளி ஒம்பது ஒம்பது லட்சத்தில் கொடுக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.